துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆணா பிறந்திருந்தாலும் பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆணினுடைய தன்மை இருக்கும், அந்த கம்பீரம் இருக்கும், அந்த பலன் இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலயே குரு வந்துருச்சு, சின்ன வயசுலயே ராகு வந்துருச்சு, சின்ன வயசுலயே செவ்வாயும் வந்துருச்சு. படிப்புல பிரில்லியண்டா இருக்கக்கூடிய ஒரு தருணம் உங்க ஜாதகத்துல இருக்கு. சனி மகாதசை உங்களுக்கு நடக்கும். அந்த சனி மகாதசை நடக்கும் போது தகப்பனுக்கு உங்களுக்கும் ஆவாது. ஆனா தகப்பன் தாய் மேல நீங்க பாசக்காருன்னு கூட சொல்லலாம். அன்பா பண்பா அனுசரணையா ஆசை பாசமா அண்ணனா தம்பியா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆண் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே ஏமாத்துவான். ஏமாந்துட்டீங்கன்னா கூட உங்க ஜாதகம் வெறுப்பு வந்துடும், வெறி வந்துடும், பழி வாங்கணும்னு எண்ணம் இருக்கும். அப்படி பழி வாங்குற எண்ணமும் உங்க ஜாதகத்துல இருக்கும். பொதுவாகவே துலாம் ராசிக்கார பெண்களுக்கும் உடல் வந்து கொஞ்சம் உபாதைகள் வரும். கை காலு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஏதாவது ஒரு முன்னோர் சாபங்கள் வரக்கூடிய தருணம் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க தெளிவான அமைப்புல இருக்கணும். எதுலையும் ஏமாந்துட்டா வாழ்க்கை ஜீரோ தான். பொதுவா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல துலாம் ராசிக்காரங்க காதல் திருமணம் பண்ணா அது பிளாப் ஆயிடும், ஏமாந்துருவீங்க. சுக்கிரன் சொல்றாவே வேல்யூ, சுக்கிரன் சொன்னாவே முகமலர்ச்சி. இந்த மலர்ச்சியோட உங்க குடும்பத்தை நீங்க சுபிக்ஷம் கொண்டு போவீங்க. ஆனா உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்றதுக்கு உங்க சொந்த பந்தமே சூனியம் பண்ணுவாங்க. துலாம் ராசிக்காரங்க நீதிக்கு, நேர்மைக்கு, அன்புக்கு, பண்புக்கு, அனுசரணைக்கு மட்டும்தான் அடிபணிவீங்க. அதிகாரத்துக்கு யாரா இருந்தாலும் எவனா இருந்தாலும் எமனா இருந்தாலும் அடிபணிய மாட்டீங்க உங்க ஜாதகம். சிவாய நம. வணக்கம். நான் உங்க jodhidar Karuppasamy K G F. Bhakthi info சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையின் மறுபக்க ரகசியமும் உங்க வாழ்க்கை வரலாறும் இப்ப சொல்ல போறேன். தெளிவா கேட்டுக்குங்க. பெண்களுடைய தன்மை, குணாதிசைகள், உங்க வாழ்க்கை வயசு ஒரு ஒரு பிப்டீன் இயர்ஸ்க்கு முப்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல வரப்போறீங்க, எப்ப யோகம் வரப்போகுது, என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கறத தெல்ல தெளிவா சொல்றேன். இந்த பதிவு பெண்களுக்கு மட்டும்தான் இல்ல, பெண்களுடைய ஜாதகத்துடைய தன்மை தெளிவான வழிபாடுகளும் சொல்லுவேன். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க பெண்கள் மேஷ முதல் மீன ராசி உள்ள பெண்கள் யோகங்கள் அடைஞ்சு தெளிவான வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. சிவாய நம. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இதுலேயும் மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. சித்திரை, சுவாதி, விஷாகன்னு. செவ்வாய், ராகு, குரு.
மூணு நட்சத்திர பாதங்களை பலமா கொண்டது. ஆன்மீகவாதின்னு சொல்லலாம், அரசியல்வாதின்னு சொல்லலாம், வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய லா படிக்கக்கூடிய ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். ஆணா பிறந்திருந்தாலும் பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆணினுடைய தன்மை இருக்கும், அந்த கம்பீரம் இருக்கும், அந்த பலன் இருக்கும். ஆனா குழந்தைங்களா பெண் குழந்தைங்களா இருந்தா இருந்தா மட்டும்தான் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நேரம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா சின்ன வயசுலயே குரு வந்துருச்சு, சின்ன வயசுலயே ராகு வந்துருச்சு, சின்ன வயசுலயே செவ்வாயும் வந்துருச்சு. படிப்புல பிரில்லியண்டா இருக்கக்கூடிய ஒரு தருணம் உங்க ஜாதகத்துல இருக்கு. நல்லா படிப்பீங்க, டபுள் டிகிரி படிப்பீங்க, எம்பிஏ கூட படிப்பீங்க, எல்எல்பி கூட படிப்பீங்க. இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் சனி மகாதசை உங்களுக்கு நடக்கும். அந்த சனி மகாதசை நடக்கும்போது தகப்பனுக்கு உங்களுக்கும் ஆவாது. ஆனா தகப்பன் தாய் மேல நீங்க பாசக்காருன்னு கூட சொல்லலாம். இப்படி ஒரு தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. இருந்திருந்தாலும் ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நேரம் உங்க ஜாதகத்துல இருக்கு. ஏமாறாதீங்க. அன்பா பண்பா அனுசரணையா ஆசை பாசமா அண்ணனா தம்பியா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆண் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே ஏமாத்துவான். ஏமாந்துட்டீங்கன்னா கூட உங்க ஜாதகம் வெறுப்பு வந்துடும், வெறி வந்துடும், பழி வாங்கணும்னு எண்ணம் இருக்கும். அப்படி பழி வாங்குற எண்ணமும் உங்க ஜாதகத்துல இருக்கும். ஏன்னா துலாம் ராசிலையா ராகு பகவான் இருக்காரா, உங்களை யாராவது ஏமாத்துனாங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா அது கரை வச்சாது அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கணும்னு சொல்லக்கூடிய தருணம் உங்க ஜாதகத்துல உண்டு. பொதுவாகவே துலாம் ராசிக்கார பெண்களுக்கும் உடல் வந்து கொஞ்சம் உபாதைகள் வரும். கை காலு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஏதாவது ஒரு முன்னோர் சாபங்கள் வரக்கூடிய தருணம் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், தெளிவான அமைப்புல இருக்கணும். எதுலையும் ஏமாந்துட்டா வாழ்க்கை ஜீரோ தான். படிச்ச பண்புள்ள ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீங்க உங்க ஜாதகத்துல உங்களுக்கும் உங்க மாமனாருக்கும் மாமியாருக்கும் உங்களை ஆவாது. ஏன்னா சுக்கிரன் ஜாதகத்துல உச்சமா இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல. ஆனா உங்க பிள்ளைங்களை உங்க கணவனை அரவணைச்சு அன்போட வாழக்கூடிய ஒரு பக்குவங்கள்லாம் இருக்கும். இருந்திருந்தாலும் உங்க கணவர் அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்பாரு. அதுவே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தெல்லாம் உண்டு பண்ணி கொடுக்கும். பொதுவா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல துலாம் ராசிக்காரங்க காதல் திருமணம் பண்ணா அது பிளாப் ஆயிடும்.
ஏமாந்துருவீங்க. திருமணம் பண்ணாலும் உங்க ஜாதகத்துக்கு ரெண்டு தாரத்து தோஷமும் இருக்கு. உங்க ஜாதகத்துடைய அமைப்பு இது விதியோடைய ஒரு தன்மை இருக்கு. புதன் தசை வரும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு விரிசல் ஏற்படும். ஒன்று நீங்க ஃபாரின் போகணும், இல்லைன்னா உங்க கணவன் ஃபாரின் போகணும். இப்படி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணத்தையும் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல துலாம் ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். அனுசரிச்சு தான் போகணும். தான் கணவன் வீட்டில் தான் திட்டுனாலும் என்ன பண்ணாலும் அனுசரிச்சு போகணும். ஆனா உங்க பாதம், உங்க கண் பார்வை, உங்க கைத்தடம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு சுபிக்ஷம் அடையக்கூடிய தருணம் நூற்றுக்கு நூறு உண்டு. கட்ட மண்ணுலையும் காலடி எடுத்து வச்சீங்கன்னா உங்க ஜாதகம் உச்சத்துல இருக்கும். ஏன்னா உங்க ஜாதகம் சுக்கிரனுடைய அமைப்பு இருக்கு. சுக்கிரன் சொல்றாவே வேல்யூ, சுக்கிரன் சொன்னாவே முகமலர்ச்சி. இந்த மலர்ச்சியோட உங்க குடும்பத்தை நீங்க சுபிக்ஷம் கொண்டு போவீங்க. ஆனா உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்றதுக்கு உங்க சொந்த பந்தமே சூனியம் பண்ணுவாங்க. இவ இப்படி இருக்காளே அப்படி இருக்காளேன்னு கேட்டு அக்கம் பக்கம் பண்றாலே உங்க சொந்த பந்தமே உங்க வாழ்க்கையை வந்து இடையூறு பண்ணி கொடுக்கும். எல்லா தடைகளையும் நீங்க உடைச்சிருவீங்க. எதுவா இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லிடுவீங்க. எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தருணத்தையும் உங்க ஜாதகம் உண்டு பண்ணி கொடுக்கும். கவலைப்படாதீங்க. சூப்பராக வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. துலாம் ராசிக்காரங்க நீதிக்கு, நேர்மைக்கு, அன்புக்கு, பண்புக்கு, அனுசரணைக்கு மட்டும்தான் அடிபணிவீங்க. அதிகாரத்துக்கு யாரா இருந்தாலும் எவனா இருந்தாலும் எமனா இருந்தாலும் அடிபணிய மாட்டீங்க உங்க ஜாதகம். ஏன்னா வாதம் விவாதம் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு தப்பு பண்ணா சூனியம் கூட பண்ணுவீங்க. அவனை எப்படியாவது அழிக்கணுமே அப்படி கேட்டு. அந்த மாதிரியான ஒரு குணம் உள்ளவங்க தான். ராட்சச குணம் கூட சொல்லலாம். ஆனா கோபம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும். அப்படியாப்பட்ட தருணம் உங்க ஜாதகத்துல இருக்கு. பெண்கள் ஏமாறுவீங்க, கவனமா இருக்கணும். தான் தாய் தகப்பன் பேச்சு அவங்கவுங்க ஜாதி இருக்க வேண்டிய கல்யாணத்தை பண்ணீங்கன்னா ஒரு குறை வராது. துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்க jodhidar karuppasami kgf. என்ன நீங்க பார்க்கணுன்னா, என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரணும்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீட்டு ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வரும்போது மூணு எலுமிச்சம்பழம், பதினஞ்சு ரூபா வெத்தலை, பத்து ரூபா களிப்பாக்கு, ஜாதகம் பார்க்க ஐநூறுரூபா தான். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன குறை நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளால் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சிவாய நம.